ஸ்வரூபானுரூபமான அனுகூலமான காலக்ஷேபமானது, ஸ்வரூபத்துக்கு தகுந்த காலக்ஷேபம் இதுதான். பகவத் குணானுபவத்தை பிறரில் வியாவிருத்தமாக ஒன்று சொல்லுகிற பொதுபோக்கை தவிர்ந்து. நல்ல காலக்ஷேபம் ரொம்ப நன்னா நடக்கிறது. அந்த சுவாமிக்கு என்ன ஆசைன்னால் அது மத்த பேர் சொல்ற மாதிரி சொல்லாமல் ஜனரஞ்சகமா கொஞ்சம் வேறுபடுத்தி சொல்லணும்னு ஆசைன்னால் இந்த காலக்ஷேபத்துக்கு போகாதேங்கிற. முதல்ல அதை நிறுத்திடு, அந்த காலக்ஷேபத்துக்கு போய் பிரயோஜனம் இல்லை. பகவத் குணானுபவத்தை, எம்பெருமான் அனுபவத்தை பிறரில் வியாவிருத்தமாக அவர் சொன்ன மாதிரி அதே பிராபியம் அதே பிராபகம் அதே ஞாதவ்ய பஞ்சகம்னு சொல்லிட்டு இருக்கார் சுவாமி. அப்படி எல்லாம் சொன்னா இனிமே எடுபடாது. 2025, அதனால அப்படிலாம் எடுபடாது. தாராளமா 2025 எடுபடாப்புல சொல்லலாம், அதுக்குன்னு மாத்தி சொல்லணுங்கிற தேவையில்லை. ஆனா நான் சொல்றது ஜனரஞ்சகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக இத்தையத்தியான மாத்துறது அதை மாத்துறது அதெல்லாம் அந்த நாள்ல 1925க்கு நன்னா இருக்கும், இப்ப 2025 மாத்தினா நன்னா இருக்கும்னா அது அப்படி கொஞ்சம் ஹாஸ்யமா சொல்றது, சிரிப்பு சொல்றது, திரைப்படத்துல இருந்து தான் சொல்றது, அரசியலை கலந்து சொல்றது எல்லாம் பண்ண நமக்கும் அதே மாதிரி புத்தி போறது இல்லையா? அது எங்க புத்தி போயிட்டு இருக்கோ அதை திருப்பறதுக்கு காலக்ஷேபமா இல்ல போற போக்கில நானும் கூட வரேங்கிறது காலக்ஷேபமா? அதெல்லாம் கிட்டக்கே போகாதேங்க. இப்படி வியாவிருத்தமாக ஒன்று சொல்லுகிற போதுபோக்கை தவிர்ந்து, இப்படி எல்லாம் பொது போக்காதே, பின்ன எப்படி செய்ய வேண்டும்? பூசித்தும் போக்கினேன் போது. நான் போதும் திருவந்தாதியிலே திருமழிசைப்பிரான் சாதித்தார். தெரிந்தெழுதி வாசித்தும் கேட்டும் பூசித்தும் தெரிந்தெழுதி வாசித்தும். தெரிந்து பெருமாளை பத்தி வாசித்தேன், பூசித்தேன், வணங்கினேன், அப்படித்தான் பொழுதுபோக்கினேன்னு செய்ய வேண்டும்.